உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
திருப்பதிக்கு போறதுக்கு முதல்ல தயாராகிறதே எப்படி?
என் பொண்ணுக்கு சீமந்தம் வந்ததுன்னா உனக்கு ஒரு கல்யாண உற்சவம். ஏ அந்த கல்யாண உற்சவத்தை பண்ணிட்டு வேண்டிக் கூடாதா?
<laughs>
அதுவும் ஒரு பிரார்த்தனை தானே.
ஆமா, ஆமா.
இது மக்கள் மனோநிலை. அப்புறம் மலையில் மேலே ஏறி போகும் பொழுது பகவத் ராமானுஜர் சன்னதி ஒன்று இருக்குது.
ம்.
அதான் வந்து முழங்கால் முடிச்சு அப்படி சொல்லுவான்.
ம். ம்.
ராமானுஜர் அந்த மலை மேலே கால் வச்சு ஏற மாட்டேன்ட்டாராம்.
ம், ம், ம்.
ஐயோயோ, மலையே திருவுடம்பு, மலையே பகவத் ஸ்வரூபம், மலை மேலலாம் நான் கால் வைக்க மாட்டேன்ட்டு முட்டி போட்டு வந்தானா ராமானுஜர். இப்போ அந்த பாபநாசம் ஆகாசகங்கெல்லாம் பிக்னிக் ஸ்பாட் ஆகிடுது. ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு தான் முடிஞ்சு போச்சு.
ஆமா, ஆமா. ஆமா.
திருப்பதி போனால் செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். செல்ஃபி மோட்டிவேஷன் இருந்தால் போகாது. அங்கே ஒரு ராமர் இருக்கு, மூலஸ்தானத்தில் ஒரு ராமர் இருக்கு திருப்பதியில்.
ம். திருப்பதியில. ம்.
இப்படி இருப்பார். விபீஷணன் என்னை காப்பாற்றணும் சரணாகதிக்கு வந்தானோ இல்லையோ, அதை தலைசாட்சி கேட்குறாராம் ராமன்.
ம். ஓ!
என்ன கருணை பாருங்களேன்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற தொடர் நம்ம புதிதாக தொடங்கி இருக்கிறோம். அது தொடர்பாக பல கேள்விகள் நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏபிஎன் சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பில் நம்ம வந்து சந்தேகங்களை வந்து சுவாமிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். நம்ம எல்லாருக்குமே பிடித்தமான தலம் அப்படின்னு சொன்னால் அது திருப்பதி தான். நம்ம ஊரில் எவ்வளவு கோவில்களுக்கு போனாலும் திருப்பதி போயிட்டு வந்தால் அந்த மாதிரி இருக்காது, வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த திருப்பதி போயிட்டு வர்றதுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரே நாளில் காலையில் போயிட்டு மத்தியானம் வந்துடுறோம், டிக்கெட் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது. என்றாலும் பாரம்பரிய முறைப்படி திருப்பதி போகிறதுனா என்ன, எப்படி திருப்பதி போயிட்டு வர்றது நமக்கு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான பக்திபூர்வமான அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். பல கேள்விகள் இருக்குது அது தொடர்பாக. அது எல்லாத்தையுமே நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்போம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, திருப்பதி போகணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கெல்லாம் வந்து ட்ராவல்ஸில் புக் பண்ணோன்னா காலையில் கூட்டின்னு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு நைட்டே கொண்டு வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் அப்படி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் திருப்பதி போகிறது வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், எங்களுக்கு தெரியாது.
ப்ரொசீஜர்ஸ்.
அந்த மாதிரி போகணும்னா என்னென்ன பண்ணணும், திருப்பதிக்கு போகிறதுக்கு முதல்ல தயாராகிறதே எப்படி?
இது கொஞ்சம் ஒரு லெங்க்தியான ஒரு ஆன்சர் கொடுக்கலாமா? ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப க்ளீனாக கிளியர் கட்டாக ஆடியன்ஸுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறீங்க.
நல்லா பண்ணலாம். ஆமாம்,
அந்த ஒரு பிரீத்தியில் நான் உங்களுக்கு இதுக்கு உண்டான ஆன்சர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ப்ளீஸ்.
இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் யாத்திரை அப்படின்னாலேயே அதுக்குன்னு ஒரு தனி ப்ரொசீஜர்ஸ் இருக்குது.
எப்படி யாத்திரை பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அக்ரூரர் மாதிரி, பரதன் மாதிரி, குசேலன் மாதிரி அப்படின்னு சொல்லுவாள். கடைசியில் இந்த ஜீவன் நாம இந்த தேகத்தை விட்டு போகும்பொழுது அர்ச்சிராதி மார்க்கம் என்ற ஒரு செலஸ்டியல் பாத் ஒன்று இருக்குது. அது வழியாக போனால் தான் மோட்சம், அது பரமபதம் கிடைக்கும், வைகுண்டம் கிடைக்கும். அதுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பற்றி பேசும் பொழுது திருப்பதி யாத்திரையை பற்றி சொல்கிறான். அந்த காலகட்டங்களில் நான் சொல்கிறது வந்து இன்ஃபேக்ட் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரலாம், ஏன் 30 வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் கூட பார்க்கலாம்.
ஓகே.
திருப்பதினாலேயே அது ஒரு பெரிய விஷயம். திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஊரை கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு சமாராதனை, ததியாராதனை சொல்லுவாள். ததியாராதனைன்னு பேர்.
ததியாராதனை.
நிறைய பேர் தடியாராதனை தடியாராதனைன்றான். ததியாள், த தி யாழ் அப்படின்னா பாகவதாள்னு அர்த்தம், பக்தர்கள்னு அர்த்தம்.
ததி. ஓகே. ஓ! ஓகே.
அவள் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, இதுக்கு ததிய ஆராதனை.
ஓகே.
ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தால் ஸ்ரீ வைஷ்ணவ ததிய ஆராதனை பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர்.
ம்.
சரி, இப்போ போகிறதுக்கு முன்னாடி என்னன்னா, இன்றைக்கி எல்லாமே ஈஸி ஆக்சஸ் ஆகிடுது. ஒரு காலங்களில் புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை விரதம் இருந்து போவான். இன்றைக்கும் கூட நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ பக்தர்கள் பாத யாத்திரை போயின்னு இருக்காங்க. இப்போ நம்ம திண்டிவனம், வந்தவாசி, இந்த நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு பெல்ட்டெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா எனக்கு தெரியும் நிறைய டிவோட்டிஸ், ஆயிரக்கணக்கான டிவோட்டிஸ் புரட்டாசி மாதம் வந்துருச்சுன்னா இங்கேருந்து பாத யாத்திரை போகிறான் திருப்பதிக்கு.
ம். ம்.
கூட்டம் கூட்டமாக பாத யாத்திரை போவான். அந்த காலத்தில் எந்த வசதிகளும் யாரும் எதிர்பார்க்கல. போகிற இடத்துல நல்ல குளம் இருக்கும், ஏரி இருக்கும், நதி இருக்கும் இல்லையா?
ம்.
அங்கே என்னவோ கிடைக்கிறத வச்சுட்டு கீரை கனிகள் கிடைக்கும், பழங்கள் கிடைக்கும், அதை வச்சு சாப்பிட்டுட்டு திருப்தியாகி போயிட்டே இருந்தான். இப்போ எல்லா வசதியும் இருந்தும் நமக்கு போறலன்றோம். சாதாரணமாக திருப்பதி போகணும்னு தீர்மானிச்சுட்டாலேயே முதல்ல பெருமாளை சேவிச்சு, அப்பா உன்னை சேவிக்க வரேன், இந்த மாதிரி குடும்பத்தோடு உன்னை சேவிக்க வரப்போகிறேன். இதில் 2 விதமாக யாத்திரை இருக்குது. சில பேர் பாத யாத்திரை மலைக்கு கீழேருந்து மேலே ஏறி வரேன்னு வேண்டின்னு இருப்பாங்க. சில பேர் மலையில் வந்து சுவாமியை சேவிக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. நான் வேடிக்கையாக உபன்யாசத்தில் ஒன்று சொல்லுவேன், சுவாமிகிட்ட நாம் என்ன வேண்டிப்போம்? என் பையனுக்கு கல்யாணம் நடந்ததுன்னா உனக்கு ஒரு கல்யாண உற்சவம் பண்ணி வைக்கிறேன், என் பொண்ணுக்கு சீமந்தம் வந்ததுன்னா உனக்கு ஒரு கல்யாண உற்சவம் பண்ணி. ஏ அந்த கல்யாண உற்சவத்தை பண்ணிட்டு வேண்டிக்கூடாதா?
<laughs>
அதுவும் ஒரு பிரார்த்தனை தானே.
ஆமா, ஆமா.
இது மக்கள் மனோநிலை. அதுக்கப்புறம் சில பேர் கல்யாணத்தை அங்கே வந்து பண்ணுறேன்னு வேண்டிப்பான்.
ம்.
சில பேர் குழந்தைக்கு முதல் மொட்டை போடுறது வேண்டிக்கிறது. இப்போ என்னுடைய பிள்ளைக்கெல்லாம் திருப்பதியில் தான் முதல் மொட்டைன்ற மாதிரி பிரார்த்தனைலாம் உண்டு.
ம்.
எங்கள் வீட்டிலலாம் அதுதான் வழக்கம். ஸோ முதல்ல நம்ம போகணும், திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவிக்கணும்னாலேயே ஒரு பிரார்த்தனை பண்ணி பெருமாள் சன்னதியில் ஒரு காணிக்கை எடுத்து வைக்கணும்.
ம். ம்.
அது ஏதோ ஒன்றால் முடிஞ்சது 10 ரூபாயோ 100 ரூபாயோ 1000 ரூபாயோ என்ன உண்டோ ஒரு காணிக்கை எடுத்து வைக்கணும். பைதவே இன்னொன்று சொல்கிறேன், உண்டியில் காசு சேர்த்துன்னு வரீங்க.
ம்.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்களை, இத்தனை நேரம் நீங்கள் தானே என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்க, உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன்.
<laughs>
நாணயம் அப்படின்னா அர்த்தம்?
நாணயம் அப்படின்னா 2 பொருள் இருக்கு.
ம்
நம்ம இந்த சில்லறை காசுகள் அப்படின்னு பொருள்.
ம்
இன்னொன்னு வந்து நேர்மை அந்த மாதிரி.
காயினுக்கு நாணயம்னு பேர், நேர்மைக்கு நாணயம்னு அர்த்தம்.
ஆமா.
நா நயமா நாணயமா
ஓ! இது இந்த அளவுக்கு தெரியல எனக்கு.
இல்லையா?
ஆ.
நாணயமாக இருக்கிறது, ஒருத்தர் நாணயமாக நடக்கிறாருன்னு அர்த்தம், நேர்மையாக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
இதுக்கு எங்கள் குருநாதர், எங்கள் ஆச்சாரியன் விளக்கம் கொடுத்தது மட்டும் இல்லை, தன்னுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிச்சிருக்கார். எப்படின்னா, நாணயமாக இருக்கிறதுனா நேர்மையாக இருக்கும் இல்லையா? ஒரு உண்டி வச்சுருக்கேன். இந்த உண்டி திருப்பதிக்கு நான் போகிறதுக்கோசரம் காசு சேர்த்துன்னு இருக்கேன். எனக்கு கேஸ் வந்துடுது, அர்ஜென்ட்டுக்கு கையில் சில்லறை இல்லை. அந்த சில்லறைக்கோசரம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டக்குன்னு அந்த 250 ரூபாயை எடுத்துட்டு இந்த உண்டியில் போட்ட சில்லறை காசை எடுத்து அவகிட்ட கொடுத்துறேன் இல்லையா? இப்போ நீங்கள் திருப்பதி போகிறீங்க, நீங்கள் போகிறேன்னு என்கிட்ட சொல்கிறீங்க, சைலபதி இந்தாங்க 100 ரூபா திருப்பதியில் உண்டியில் போட்டுருங்க அப்படின்னு உங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்கள் அதை வாங்கிக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த 100 ரூபாயை செலவழிச்சிட்டீங்க. போகிற வழியில் ஏதோ டோல்கேட்டுக்கு ஏதோ யூஸ் பண்ணிட்டீங்க, ஏதோ செலவழிச்சிட்டீங்க. ஆனால் உண்டியில் போட்டுச்சு ஞாபகமாக நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு 100 ரூபாயை போட்டீங்க. இது தப்பு. சுவாமிக்குன்னு எடுத்து வச்ச அந்த உண்டியில் நீ என்ன 1 ரூபா போடுறியோ, என்ன 10 ரூபா போடுறியோ, என்ன 100 ரூபா போடுறியோ, அதையே தான் கொண்டு போய் உண்டியில் சேர்க்கணும்.
அதே தான், ஓகே, புரியுது.
நான் உங்ககிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்தேன் பாருங்க, நீங்கள் போச்சே கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு.
அதே தான் போகணும்.
அந்த 100 ரூபாயை நீங்கள் ஒரு கவரில் வச்சுக்கலாம், இல்லை ஏபிஎன் சுவாமின்னு எழுதி வச்சுட்டு அதை கொண்டு போய் உண்டியில் போடணுமே தவிர்த்து 100 ரூபா தானே போட சொன்னார் அப்படின்னு செலவழிக்கக்கூடாது.
புரியுது.
அதனால தான் அதுக்கு நேர்மைன்னு பேர் வந்தது, அதை மாற்றாமல் இருக்கிறதுக்கோசரம். ஸோ முதல்ல பிரார்த்திக்கிறோம், ஒரு காணிக்கை எடுத்து வைக்கிறோம். எவ்வளவு சீக்கிரம் பெருமாள் நம்மளை அவ கூப்பிட்றாரோ அந்த மாதிரி கூப்பிட்றது. ஒரு வாரம் விரதம் இருந்து போகலாம், ஒரு மாதம் விரதம் இருந்து போகலாம். விரதம் இல்லைன்னா கூட ஒரு வாரம் கழித்து நம்ம போகிறதுக்கோசரம் பெருமாளை பிரார்த்திச்சுக்கலாம், தப்பு கிடையாது. மலை ஏறுறேன்னு பிரார்த்திச்சுட்டா தான் நடந்து போகணும்னு அவசியம் இல்லை. மலை ஏறி வரேன்னு நடந்து வரேன்னு பிரார்த்திக்கலனாலும் நடந்து போகலாம்.
போகலாம். ஓகே. ம்.
புரியுதா? எல்லாத்துலேயுமே ஒரு ஆகார கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். கண்ட இடத்துல சாப்பிட்றது, கண்டதை சாப்பிட்றது அப்படின்றத தவிர்க்கணும். புரியுதா?
புரியுது.
கூடிய வரைக்கும் நல்ல பக்தியோடு இருக்கணும், நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல சிந்தனை இருக்கணும் நமக்கு.
ம்.
அந்த நல்ல சிந்தனையை நம்ம வளர்த்துக்கணும்.
ம்.
சில பேர் மஞ்சள் வேட்டி உடுத்தி தான் விரதம் இருப்பாங்க, அந்த நிர்பந்தம் இல்லை.
ம்.
திடீர்னு சில சமயம் திருப்பதிக்கு போகிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம்.
ம். ம்.
இப்போ நான் போகிறேன், என்கிட்ட இன்னொரு டிக்கெட் இருக்குது, வரீங்களான்னு கூட்டா நீங்கள் வராமல் இருப்பீங்களா?
ம். வாங்க. உடனே வந்துருவோம்.
அவ்வளோதான் விஷயம்.
<laughs> புரியுது.
அதுவும் போய் சேவிக்கலாம். முன்காலங்களில் இதை ஒரு யாத்திரையாக வச்சுட்டான்.
ம்.
ஏன்னா காடுகள், மலைகள், நகரங்கள், நாடுகள்லாம் தாண்டி போகணும். இவா எவ்வளோ தூரம் தாண்டி போவா, போயிட்டு அங்கேயே இருப்பாள். மலையில் எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. இன்ஃபேக்ட் மலை ஏறுறதுக்கே எவ்வளோ நாள் ஆகும் வழியில்.
ம்.
இப்போ இவ்வளோ வசதி இருக்குச்சே, திடீர்னு சிறுத்தை வந்தது, யானை வந்தது, ஓநாய் வந்தது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். வந்துடுது. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ யோசிச்சு பாருங்க. அப்புறம் போயிட்டு உடனே ஓடி வர மாதிரி கிடையாது.
ம்.
அங்கே ஒரு 10 நாள் 15 நாள் இருந்து பெருமாளை நன்னா தரிசனம் பண்ணி சுவாமி புஷ்கரணி ஸ்நானம், சத்குரோஹோ பாத சேவனம், ஏகாதசி உபவாசஞ்ச திரயம் அத்தியந்த துர்லபம்.
ம். ம்.
இது திருப்பதி மகாத்மியம். இது சுவாமி புஷ்கரணியில ஸ்நானம் பண்றது, சத்குரு, ஒரு நல்ல ஆச்சாரியனுடைய சம்பந்தத்தை அடையிறது, ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது, ஒருவனுக்கு வாழ்க்கையில் கிடைக்காத பாக்கியம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. இப்போ போகிறோம், ஒரு நாளில் சேவிக்கிறோம், பரவாயில்ல.
ம். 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 ம்.
முக்கியம் என்ன? அந்த பக்தி பாவம்.
புரியுது.
அதுதான் நம்ம பிரதானமாக மெயின்டைன் பண்ணணும்.
வச்சுக்கணும். Okay okay okay. இப்போது திருப்பதி போகிறோம்.
ம்
முதல்ல நம்ம இப்போ கீழ் திருப்பதியிலேயே நம்ம தரிசனம் வந்து தொடங்குவோமா?
ம்
நம்ம நேரடியாக மேலே போயிட்டு திரும்ப வந்து முதல்ல தாயாரை தரிசனம் பண்ணுன்றாங்க, கோவிந்தராஜர் தரிசனம் பண்ணுன்றாங்க.
ம்
ஆனால் இந்த டிராவல்ஸ் என்ன பண்ணுறான், மேலே கூட்டின்னு போய்டுறான். போயிட்டு திரும்ப வரும்போது தான் என்ன பண்ணுறான், தாயாரையே தரிசனம். இப்போ ப்ராப்பர்னா எப்படி தரிசனம் பண்ணணும்?
இதுவும் அதே நான் போன எபிசோடில் சொன்ன அதே ஆன்சர் தான் அது.
ம்.
போன எபிசோடில் இதுக்கு நம்ம ஒரு ஆன்சர் சொல்லிட்டோம்.
ம்.
சாதாரணமாக அந்த காலத்தில் கீழேந்து நடந்து போகிறதுனால, பை வேலை இருந்ததுனால முதல்ல திருச்சானூர் தான் சேவிப்பான்.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் அப்படி தான் நடந்து வந்தா.
ம்.
ஸோ திருச்சானூர்லேருந்து திருமலை அடிவாரம் போகிறதுக்கே ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆகிடுமே.
ஆமாம்.
ஸோ திருச்சானூர் சேவிப்பா. திருச்சானூர் சேவிச்சா அடுத்தது கோவிந்தராஜ பெருமாளை சேவிப்பா. திருமலையப்பனுக்கு அண்ணன் கோவிந்தராஜன் சொல்கிறது.
ம். ம்.
வந்து பகவத் ராமானுஜர் பிரதிஷ்டை பண்ணின பெருமாள் கோவிந்தராஜனை சேவிக்கிறது அப்படி சொல்கிறது.
ம். ம்.
அப்புறம் திருமலை அடிவாரம் வருது.
ம்.
அந்த அடிவாரத்தில் இப்பயும் பார்த்தா ஆழ்வார் கோனேரின்னு சொல்லி கபில தீர்த்தம்னு சொல்லுவாள்.
ம். ம்.
அங்கே நம்மாழ்வாருடைய சன்னதி இருக்குது. ஆழ்வார் கோனேரின்னு பேர் அதுக்கு.
ம்.
அந்த அடிவாரத்தில் போய் சேவிக்கிறது உண்டு. அப்புறம் மலையில் மேலே ஏறி போகும் பொழுது பகவத் ராமானுஜர் சன்னதி ஒன்று இருக்குது.
ம்.
அதான் வந்து முழங்கால் முடிச்சு அப்படி சொல்லுவான்.
ம். ம்.
ராமானுஜர் அந்த மலை மேலே கால் வச்சு ஏற மாட்டேன்ட்டாராம்.
ம். ம். ம்.
ஐயோயோ, மலையே திருவுடம்பு, மலையே பகவத் ஸ்வரூபம், மலை மேலெல்லாம் நான் கால் வைக்க மாட்டேன்ட்டு முட்டி போட்டு வந்தானா ராமானுஜர்.
ம்.
அப்புறம் ஸ்ரீனிவாசன் நியமனம் கொடுத்து அவருடைய ஆச்சாரியர் பெரிய திருமலை நம்பிகள் இல்லை இல்லை நீ ஏறி வரணும்னு சொல்லி அங்கேருந்து ராமானுஜர் மேலே ஏறி போனார்னு சொல்லி சொல்லுவான்.
ம்.
அந்த மாதிரி போகிற வழியில் அங்கே சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபாத்ரியில் ஒரு நரசிம்மருடைய சன்னதி இருக்குது. அதெல்லாம் சேவிச்சுட்டு போகிறோம். இப்போ அந்த ரிஷபாத்ரி நரசிம்மர் சன்னதி சொன்னோம் இல்லையா, அது நீங்கள் வண்டியில் வரச்சே சேவிக்கலாம், போகச்சே சேவிக்க முடியாது.
ஓ!
நடந்து போனால் சேவிக்கலாம்.
ம்.
பட் நீங்கள் பை என்ன சொல்கிறது வெஹிக்கிள் போனீங்கன்னா திரும்பி வரச்சே தான் அதை சேவிக்க முடியும்.
முடியும்.
கூடிய வரைக்கும் இதை நாம் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னாலும் பெருமாள் சேவிச்சுட்டு அட்லீஸ்ட் இவாளெல்லாம் சேவிச்சுட்டு வரணும்.
ம்.
இவாளை சில பேருக்கு டைம் இல்லை, டைம் இல்லை, பெருமாள் மட்டும் சேவிச்சா போதும் அப்படின்னு அவனுடைய கருணை.
<laughs>
சரியா? இது விசேஷம்.
ஓகே.
இந்த பிராட்டி, அப்புறம் கோவிந்தராஜ பெருமாள், அப்புறம் ஆழ்வார் கோனேரி, பகவத் ராமானுஜர் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, அப்படியே மேலே அப்படியே போகிறது அப்படின்றது ஒரு வழக்கம்.
ம். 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 ம்.
அது அது போய் சுவாமி புஷ்கரில் போய் எங்கே ஸ்நானம் பண்ணுறோம் இல்லையா?
ஓகே. ம்.
இப்போ அந்த பாபநாசம் ஆகாசகங்கெல்லாம் பிக்னிக் ஸ்பாட் ஆகிடுது. ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு தான் முடிஞ்சு போச்சு.
ஆமா, ஆமா. ஆமா.
திருப்பதி போனால் செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். செல்ஃபி மோட்டிவேஷன் இருந்தால் போகாது
புரியுது. ஆ.
இல்லையா? செல்ஃப் ரியலைசேஷன் இருக்கணும்.
ம்.
செல்ஃபி ரியலைசேஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இருக்க வேண்டாம். சரிதான்.
அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும்.
Correct, correct, correct.
கரெக்டு. அப்புறம் திருமலையில தரிசனம் பண்ண வேண்டியது என்னெல்லாம்?
திருமலையில் ரொம்ப விசேஷங்கள் இப்போ பல இடங்களை மூடி வச்சிருக்கா. ஏன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக போயிடுத்து. ஒரு தடவை நான் காஞ்சிபுரத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக உபன்யாசம் பண்ணிட்டேன்.
ம்.
ஏன்னா எல்லாரும் வெய்ய ஆரம்பிச்சிட்டா.
ம்.
நீ சொல்லிவிட்ட எல்லாரும் வந்து இதை திறந்து வை, அதை திறந்து வை, இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்கிறா, எங்களால் முடியல அப்படின்ட்டு. அந்த மாதிரி சொல்கிறேன். திருமலையில் முதல்ல நான் மாட வீதியை சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, ஏன்னா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம். ம். ம்.
மாட வீதியில் பெரிய திருமலை நம்பிகள் சன்னதின்னு ஒன்று இருக்குது. தெற்கு மாட வீதியில் பெரிய திருமலை நம்பிகள் சன்னதி இருக்குது. அவர் பகவத் ராமானுஜருடைய ஆச்சாரியன். அவர் தான் ஆகாச கங்கையிலேருந்து சுவாமிக்கு நித்தியம் தீர்த்தம் கொண்டு வந்து சமர்ப்பிச்சார், பெரிய கைங்கரியம் பண்ணினார். அப்புறம் அந்த தெற்கு மாட வீதியினுடைய மூலையில் போனீங்கன்னா இன்றைக்கும் பார்க்கலாம், இந்த ஜீயர் மடத்துக்கு பக்கத்தில் இருக்க சின்ன ஜீயர் மடம் பக்கத்தில் ராமானுஜ புஷ்கரணின்னு ஒன்று இருக்குது. அனந்தாழ்வான் தன்னுடைய கையாலேயே ராமானுஜருடைய கட்டளையினால் கட்டின ஒரு அழகான குளம். இதை சொல்லிட்டா என்னாகும், அதை பொல்யூட் பண்ணிடுறா ஜனங்க.
ம். புரியுது.
தீர்த்தம்னா இப்போ நாங்கள்லாம் ஸ்நானம் பண்ணுறோமே, சோப்பு அப்புறம் எண்ணெய் கிண்ணெல்லாம் கிடையாது. எப்பொழுதுமே நாங்கள் ஸ்நானம் பண்ணுறோம். பல்லு தேய்க்கிறதுக்கு இன்றைக்கி மாவில் தான் யூஸ் பண்ணுறோம். No cosmetics, புரியுதா?
புரியுது.
ஒரு தீர்த்தம் இந்த துணி எப்படி துவைக்கிறோன்னா நல்லா போட்டு குமிக்கி குசுக்கி அதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு கசக்கி எடுத்துகிட்டு வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் தீர்த்தம் சுத்தமாக இருக்கும். அதை போட்டு சோப்பு போட்டு ஷாம்பு போடுறது, அப்புறம் போயிட்டு அந்த துணியை அவுத்து போடுறது, அதில் ஒரு மாதிரி அது பொல்யூட் பண்ணிவிடுறோம். அதனால தான் சில இடங்களை சொல்ல முடியல.
ம். ம்.
அந்த ராமானுஜ புஷ்கரணி 1000 வருஷங்கள் பிராச்சீனமான புஷ்கரணி, ரொம்ப ஆச்சரியமான புஷ்கரணி ராமானுஜ புஷ்கரணி.
ம்.
அடுத்தது இந்த பக்கம் மூலையில் அகோபிலமட நரசிம்மர் இருக்கார். அதுக்கு வடக்கு தெருவில் அந்த பக்கம் பரகாலமடம் ஹயக்ரீவ பெருமாள் இருக்கார். நடுவில் நிறைய வைகானச ஆசிரமங்கள், இன்னும் நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது, நிறைய பெருமாள் சன்னதிகள்லாம் இருக்குது, ஆச்சாரிய புருஷாளுடைய சன்னிதானங்கள்லாம் இருக்குது, ஜீயர்கள் மடம் இருக்குது. சிறிய கேள்வி அப்பன் பெரிய கேள்வி அப்பன்னு ஜீயர் சுவாமிகள் திருப்பதியில் பண்ணிட்டு இருக்கு. அந்த மாதிரி மடங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு சுற்றி வரோம் நம்ம. அப்புறம் கோவில் வந்தோன்னா முதல்ல பிரதானமான ராஜகோபுரம் இருக்குது. அப்புறம் பெருமாளுடைய தானே வாகன மண்டபம், நித்தியபடி உற்சவம், அதாவது ஆர்ஜித பிரம்மோற்சவம்னு வருதுல அந்த இடம்.
ம்.
இப்போ அதெல்லாம் எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டு போக முடியாது, கல்யாண மண்டபம் உள்ளே போக முடியாது. நேர துவஜஸ்தம்பம். இப்போ போன தடவை நான் சொன்ன மாதிரி துவஜஸ்தம்பத்துக்கிட்ட விழுந்து சேவிக்கணும்னா திருப்பதியில் முடியுமா? நாமளே அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம். அவ்வளோதான். ம்.
என்ன பண்ணணும், Before enter into the queue, இந்த வைகுண்டா காம்ப்ளெக்ஸ் உள்ள கியூ போகிறதுக்கு முன்னாடி ராஜகோபுரத்தை வாசல் நின்று நல்லா சாஷ்டாங்கமாக சேவிச்சிருவோமே.
ம். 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 அவ்வளோதான். ம்.
அங்கே போய் சேவிக்க முடியாது. ஏன்னா க்யூவில் ஃபர்தராக போயின்னு இருக்கோம்.
ம்.
ஒருத்தரை சேவிக்க ஆரம்பித்தா எல்லாரும் சேவிப்பா, ஸ்டாம்பைடு நடக்கும், ஜருகண்டியில் போயின்னு இருக்கோம்.
ம். ம்.
அதனால் வெளியில் போய் சேவிக்கணும். அங்கே சேவிச்சுட்டு கை கூப்பி திருப்தியோடு அப்படி போனால் இடது பக்கம் வரதராஜ பெருமாள் சன்னதி இருக்கும்.
ம்.
சில சமயம் அதை சுற்றி க்யூ போகும், சில சமயம் அப்படி குறுக்காலே க்யூ போகும். வரதராஜ பெருமாள் சன்னதி இருக்குது. அப்புறம் மடப்பள்ளி உள்ள வகுள மாளிகை சன்னதி இருக்குது, ரொம்ப முக்கியமானது. சாதாரணமாக எல்லா கோவில்கள்லையும் மடப்பள்ளியில் மடப்பள்ளி நாச்சியார்னு தாயார் தான் இருப்பாள்.
ம்.
இங்கே சுவாமி ஸ்ரீனிவாசனுக்கு யசோதை வகுள மாளிகையாக வந்து அவருக்கு சாப்பாடு பண்ணி போட்டான்றதுனால மடப்பள்ளி நாச்சியார் வகுள மாளிகை இருப்பான்.
ம். போட்டு. ஓகே. ஓகே. ம். ம்.
அப்புறம் உள்ளே போகிறோம், ஆச்சரியமான கருடன்.
ம்.
கருடனை சேவிச்சுட்டு தான் பெருமாளை சேவிக்கணும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி.
புரியுது.
எல்லாருக்கும் ஆஞ்சநேயர் தெரியும்.
ம்.
ஆஞ்சநேயரை பற்றி ரொம்ப பிரசித்தமாக சொல்லுவாங்க. எதிர கருடன் சன்னதி இருக்கும். ஆனால் கருடனை பார்த்து கை கூப்பிடணும். ஏன்னா கருடன் பெருமாளை பிரதிபலிக்கிற கண்ணாடி, பெருமாளை பிரதிபலிக்கிற கண்ணாடி கருடன்.
ம். புரியுது. புரியுது.
கண்ணாடியில் பார்க்குறது ஒரு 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 சாம் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி பெருமாளை கண்ணாடியில் ஒரு தடவை சேவிக்கிற மாதிரி கருடனை சேவிக்கணும்.
ம்.
துவாரபாலகா அவனை சேவிச்சா எதிர நேர ஸ்ரீனிவாச பெருமாள் சேவையாளர்.
ம். ம்.
பெருமாள் சன்னதி உள்ள இப்போ உற்சவர் நித்தியம் சகசிர தீபாலங்கார சேவையில் இருக்கார்.
ம்.
அது தவிர உக்ர சீனிவாசன் ஒரு உற்சவர் இருக்காருங்க.
ம்.
அவர் கைஷிக ஏகாதசி அன்னைக்கு தான் வெளியில் புறப்பாடு கண்டுவிடுவார். இப்போ நம்ம உலகத்திலேயே பெரிய பணக்கார பெருமாள் ஏழுமலைப்பன். ஏன்னா சொந்தமாக சேனல் தான் வச்சுருக்கார்.
ம். <laughs>
மற்ற எந்த பெருமாளுக்கும் சொந்தமாக சேனலே கிடையாது இல்லையா? அதில் நம்ம இப்போ அழகாக சேவிக்கிறோம்.
ம்.
அந்த உக்ர சீனிவாசன் கைசிக ஏகாதசி புறப்பாடு, கண்ணன் புறப்பாடெல்லாம் சேவிக்கிறோம். அங்கே ஒரு ராமர் இருக்கார்.
ம்.
மூலஸ்தானத்தில் ஒரு ராமர் இருக்கார் திருப்பதியில்.
திருப்பதியில. ம்.
இப்படி இருப்பார்.
ஓ!
செல்ஃபோன் பேசினே பைக் ஓட்டுறார் இல்லையா?
<laughs> அந்த மாதிரி. அ.
என் செல்ஃபோன் பேசினே பைக் ஓட்டுறேன் இப்படி தானே இருப்பா.
ஆ.
அது மாதிரி ஆஹா, விபீஷணன் என்னை காப்பாற்றணும் சரணாகதிக்கு வந்தானோ இல்லையோ, அதை தலைசாட்சி கேட்குறாராம் ராமன்.
ம். ஓ!
என்ன கருணை பாருங்களேன்.
ம்.
அந்த மாதிரி நாம் சொல்கிற நம்முடைய குறைகளெல்லாம், நம்முடைய வேண்டுகோளெல்லாம் அப்படி தலைசாட்சி கேட்குறாரு திருவேங்கடமுடியா.
ம்.
ராமன் தான் திருவேங்கடமுடியான அவதாரம் பண்ணினார்னு ஓம் ஸ்ரீ ராமா ஸ்ரீனிவாசன் தான் ராமனா அவதாரம் பண்ணினார். ஓம் ஸ்ரீ ராமாய வெங்கடேஷாய நமகான்னு வெங்கடேஷ அஷ்டோத்திரத்தில் ராமனே வெங்கடேசனுடைய அனுகிரகம் தான் ராமன் அப்படின்னு இருக்குது.
இருக்கு. ம். ம்.
ஸோ அவரெல்லாம் புறப்பாடு கண்டுபிடிச்சே தான் நம்மளால் சேவிக்க முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கோம், தூரத்தில் இருந்து சேவிக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்புறம் இங்கே வந்தேன்னா மீதி பேரர்கள், மீதி பெருமாள் அங்கே தான் தீர்த்தம் சட்டாரியெல்லாம் சாதிப்பாள்.
ம். ம்.
அந்த பெருமாள் சன்னதியெலாம் இருக்குது. அதை தாண்டி வந்தோன்னா பகவத் ராமானுஜருடைய சன்னதி, யோக நரசிம்மனுடைய சன்னதி. இப்போ இந்த சன்னதிகளை நம்ம பிரத்யட்சமாக சேவிக்கலாம்.
ஓகே.
இவைகளை நம்ம சேவையாகிறதுக்கு வழி இருக்குது.
ம்.
இந்த வரதராஜ பெருமாள் உள்ளே நுழைஞ்சோடனே இடது பக்கம் வரதராஜ பெருமாள், அடுத்து கருட்மான் பெருமாள், அப்புறம் இங்கே மேலே தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்கோசரம் அங்கே 2-3 பெருமாள் எழுதிருக்கார்.
ம்.
சக்கர தரவ மாதிரி உற்சவர் மாதிரி எழுதிருப்பார். அந்த மாதிரிலாம் இருக்கா. சேன முதலியாரெலாம் அங்கே தான் இருக்கார். அப்புறம் பிரதட்சணம் வந்தீங்கன்னா பகவத் ராமானுஜருடைய சன்னதி, அங்கே தான் தினந்தோறும் சுவாமிக்கு சாற்றுமுறைகள் நித்தியம் காலத்தில் வெளில நடக்கிறது. அப்புறம் யோக பீட்டத்தில் நரசிம்மர், இது பிரதானம். அப்புறம் மாடவீதி பிரதட்சணம்னு அந்த மாடவீதி பிரதட்சணம் பண்ணுறோம். திருமலையில் நாம் சேவிக்க முடிந்த சன்னதிகள் இதுதான்.
புரியுது.
சுவாமி, இப்போ பெருமாளையே தரிசனம் பண்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. இப்போ நமக்கு அங்க அவ்வளோ நேரம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஒருவேளை நமக்கு அங்க நின்று தரிசனம் பண்றதுக்கு நேரம் கிடைச்சா பெருமாளை இப்படி தான் தரிசனம் பண்ணணும், இப்படி அதாவது மேலேருந்து கீழே இல்லை திருப்படியிலேருந்து, அது என்ன முறை, என்னென்னலாம் கவனிக்கணும்?
ரொம்ப அழகான கேள்வி இது. நின்ற திருக்கோலத்தில் பெருமாளை ஒரு மாதிரி சேவிக்கணும், சயன திருக்கோலத்தில் பெருமாளை ஒரு மாதிரி சேவிக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ரங்கநாதரை போய் சேவிக்கணும்னா நீங்கள் எந்த பக்கம் நின்று சேவிப்பீங்க? ரங்கநாதர் இப்படி படுத்துட்டு இருக்கார், நீங்கள் எப்படி நிற்பீங்களா, எப்படி நிற்பீங்களா?
ஆமாம், நம்ம முதல்ல அவர் தான் இந்த பக்கம் இருப்போம், பெருமாளை அப்படி பார்ப்போம் நம்ம.
சரி, சாதாரணமாக எல்லோரும் இந்த பக்கம் தலைமாட்டு பக்கம் நின்று சேவிப்பா.
ம்.
அப்படி தான் இடம் இருக்கும், அப்படி தான் சமயம் இருக்கும்.
ம்.
அது துரியோதன ஸ்தானம்.
ஓ! சரி.
மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணன் துணை வேண்டி துரியோதனன் வந்தான்.
ம். ம். ம்.
கிருஷ்ணன் படுத்திருந்தார்.
ம்.
அவர் தெரியாதா, அவன் வரான்னு தெரியாதா?
ஆமாம், தெரியும். ம்.
ஓகே அப்படின்னு படுத்துன்னு இருக்கார் கிருஷ்ணன். கொஞ்ச நேரம் கழித்து அர்ஜுனன் வந்தான்.
ம்.
இந்த துரியோதனன் என்ன பண்ணான், இவன் படுத்துட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். உட்காந்துக்கணும், எங்கே உட்காருது, இவன் ஒரு இட பையன், போனால் போட்டு நாம இவன்கிட்ட வந்து சப்போர்ட் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு அவர் தலைமாட்டில் போய் உட்காந்தான்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அர்ஜுனன் வந்தான்.
ம்.
கிருஷ்ணன் படுத்துட்டு இருக்கார், கை கூப்பினான், அவருடைய திருவடியில் போய் உட்காந்தான்.
ம். ம்.
இப்படி ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார். எழுந்த உடனே எதை பார்ப்பார்?
திருவடிக்கிட்ட இருக்கிறவன் தான் நேரடியாக பார்ப்பார்.
அர்ஜுனனை பார்த்தார்.
ம்.
அர்ஜுனா வந்துட்டியா, என்ன சமாச்சாரம், சந்தோஷம், சௌக்கியமாடா, ரொம்ப வந்தியானு அப்படின்னு.
ஆ.
அப்படின்னு நான் துரியோதனன், அடடா நீ எப்போ வந்த?
ஆ. ஆ.
இவனுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், நான் கவனிக்கலையே, நான் தலைமாட்டில் உட்காந்துருந்தேன்.
ஆ. ம்.
ஸோ சயன திருக்கோலத்தில் சுவாமியை நாம் தரிசிக்கிறோம்னு சொன்னால் என்ன பண்ணணும்?
ம். ம். ம்.
திருவடியிலேருந்து நாம் பெருமாளை சேவிக்கணும்.
ஓ!
சுவாமி தேசிகன் ரங்கநாதனை சேவிப்பதற்கு பகவத் தியான சோபானம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கட்டில் ஏறி ஏறி ஒரு பூரண கர்ப்பிணி, ஃபுல் நல்ல கர்ப்பவதி, டாக்டர்னு ஒரு வாரத்தில் பிரசவம் ஆகும்னு சொல்கிறார்.
ம். ம்.
அந்த அம்மா படி ஏறினா எப்படி ஏறுவோம்?
ம்.
அப்படி கையை வச்சுட்டு ஒரு படி ஏறி
ம். ம். அப்படின்னு நிதானமா.
அப்படின்னு அப்புறம் அடுத்த படி ஏறுறால, அந்த மாதிரி அவயவம் அவயவமாக பெருமாளை சேவிக்கணும்.
ம். சேவிக்கணும். ம்.
சும்மா இப்படி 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 போகக்கூடாது.
ம்.
சில பேர் கற்பூர ஆரத்தி ஆச்சா கண்ணை மூடிப்பான். ஏண்டா பெய்யா பிசாசா பூதமாக பார்க்க வந்திருக்கு நீ, சுவாமியை கண் திறந்து கண்குளிர தரிசனம் பண்ணுற இடத்துல கண்ணை மூடிட்டா என்னடா அர்த்தம்?
கரெக்டு. ஆமா, ஆமா, ஆமா.
இல்லையா? இல்லையா? அந்த மாதிரி பெருமாளை சேவிக்கும் பொழுது அவயவ அவயவமாக நிந்து நிந்து நிதானிச்சு சேவிக்கணும்.
ம்.
இங்கே பாருங்க, கூட்டத்தில் ஜருகண்டி சொல்கிற இடத்துல ஏபிஎன் சுவாமி தான் சொன்னார், நாங்கள் நிந்து நிதானமாக சேவிக்கிறோம்.
ம். நான் நிதானமா சேவிக்கிறேன்.
அப்படின்னு சொல்ல முடியாது.
இயலக்கூடிய இடத்துல எங்கே முடியுமோ, எங்கே
ஆமா. ம்.
எங்கே பாசிபிலிட்டிஸ் உண்டோ அங்கே நாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
அப்போ பாதாதி கேசம் கேசாதி பாசம், முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோன்னு ஆழ்வார் கேட்கிறார்.
ம். ம். புரியுது.
இப்போ ஸ்ரீனிவாசன் இப்படி கை காமிக்கிறார் இல்லையா, மாமேகம் சரணம் பிரஜ, என் திருவடியை பிடிச்சுக்கோ.
ம். ம்.
அந்த திருவடியில தான் உன்னுடைய ஆச்சாரியன் நம்மாழ்வார் அங்கே உட்காந்துட்டு இருக்கார்.
ம்.
உன் ஆச்சாரியன் நம்மாழ்வார் இங்கே உட்காந்துருக்கார். உன்னை என்கிட்ட சேர்க்கிறவர் அந்த நம்மாழ்வார். அவரை பிடிச்சிக்கோ, அவர் இருக்கார் இங்கே, அவரை பிடிச்சிட்டு அவரை உன்னை என்கிட்ட அழைச்சுன்னு வந்துடுவார். அப்போ பெருமாள் திருவடி.
ம்.
இதுக்கு நம்ம பூர்வாச்சாரியால் ஒரு வியாக்கியானம் பண்ணுறார்.
ம். ம்.
பால் சாப்பிட்ற குழந்தை, பால் சாப்பிட்ற குழந்தைக்கு அம்மாவுடைய எந்த அவயவம் ரொம்ப ரொம்ப பிடித்தமானது?
ம்.
அந்த குழந்தைக்கு எதில் அமுதம் சுரக்குமோ அதுதானே பிடித்தமானது.
அதுதான் பிடிக்கும். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி நமக்கு பெருமாளுடைய திருவடி தான் முக்கியம்.
ம்.
அதுக்கு வியாக்கியானம் பாருங்கோ. ஸ்தன்ய பிரஜை, ஸ்தன்ய பிரஜைனா பால் சாப்பிட்ற குழந்தை, முலையிலே வாய் வைக்குமா போலே. குழந்தை பால் சாப்பிட்ற குழந்தை தாயினுடைய திருமார்பையே விரும்புமா போலே.
ம். ம்.
நாம் பெருமாளுடைய திருவடியே தியானம் பண்ணணும். அப்படியே ஆரம்பித்தோம்னா திருவடி, முழந்தாள்கள், திருத்துடைகள், திருவரை, திருமார்பு, அந்த திருவரையில் பட்டு பீதாபரங்கள், திருமார்பு, அந்த திருமார்பில் பல ஆபரணங்கள், அதில் விளங்கக்கூடிய மகாலட்சுமி, அதற்கு பிறகு இரண்டு கைகளில் ஏந்தி இருக்கக்கூடிய சங்கு சக்கரங்கள், அழகான திருக்கழுத்து, பவள செவ்வாய், கூர்மையான மூக்கு, சப்பி சீக்ஸ்ன்னு கண்ண பிரதேசங்கள், நன்கு தாமரை போன்று மலர்ந்த திருக்கண்கள், அழகான திருச்செவிகள், அதற்கு மேலே கண் புருவங்கள், வில்லை போன்று வளைந்த புருவங்கள், அதன் நடுவில் நெற்றியில் துலங்கக்கூடிய திருநாமம், அதற்கு மேலே ஒரு அற்புதமான கிரீட்டமும்னு கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையேன்னு அப்படியே ரசிக்கணும்.
ம். <laughs>
அதை
தரிசனம் பண்ண மாரி இருக்கு. கண்ண மூடிண்டு நீங்க சொன்னத கேட்டா, அங்க போய் கண்ண திறந்துக்கணும்.
அப்படியே இங்க கண்ணை மூடிக்கோங்க, அங்க போய் கண்ணை மூடாதீங்க. அப்படித்தான் தரிசனம் பண்ணணும்.
தரிசனம் பண்ணணும். Okay, okay, okay. ஏன்னா இந்த கேள்வி வந்து உண்மையிலேயே இதுதான் முதல் கேள்வியாக ஒரு வாசகர் கேட்டிருக்கிறாரு. அதனால் அவருக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் திருப்பதி குறித்து, பெருமாள் குறித்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாது, அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நேயர்களே, என்ன அளவுக்கு தெரிந்த சில கேள்விகளை சுவாமிகள்கிட்ட கேட்டு நான் அதுக்குண்டான பதில்களை கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும், திருப்பதி போகிறது குறித்து, தரிசனம் பண்ணுறது குறித்து, வேண்டுதல்கள் குறித்து. அப்படி எது இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நான் எல்லா கேள்விகளுக்கும் சுவாமிகள்கிட்ட விரிவான விளக்கங்கள் வாங்கி தரேன் நான். சுவாமி, இந்த எபிசோட் ரொம்ப திருப்தியாக இருந்தது. மற்றும் ஒரு நல்ல எபிசோடில் சந்திப்போம்.
கட்டாயம்.
நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.